Welcome back to Jagan Gaming. வாங்க மக்களே, இன்றைக்கி சிஎஸ்ஏ ரேங்கட் தான் விளையாட போகிறோம். நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க.
Free Fire India is set in a virtual world.
உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் நம்ம சேனலுக்கு கொடுங்க. இன்றைக்கி சிஎஸ்ஏ ரேங்கட் தான் விளையாட போகிறோம். டீம் உள்ளார வந்தாச்சு, டீம் உள்ளார வந்தாச்சு. என்னங்க இப்போயே போட்டு தாக்கிட்டு இருக்கானோ மரணமா. டேய் இருங்கடா, மேட்ச் உள்ளார போய்ட்டோம்டா முதல்ல. வாங்க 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 போகலாம். இங்கே எங்கே எங்கேயோ போகிறானுங்களே. சரி வாங்க, நான் இந்த பக்கமாக போயிடலாம், லெஃப்ட் சைடா. டேய் நம்ம மறைஞ்சிருந்து தாக்கலாம், எவனையும் ஆளை காணோம். சரி வாங்க ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம். இங்கே இருக்கானோலா, எவனையும் ஆளை காணோம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் யாருமே வர காணோங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் ரைட் சைடில் ஏறிட்டானோ மொத்தமாக. ரைட் சைடில் ஏறி என்ன பண்ணுறானோன்னே தெரியல. சரி ஒருத்தன் வந்துட்டாங்க, நமக்குன்னே ஒருத்தன் வந்துட்டான். சரி வாங்க போ, அவனை வச்சு ஃபன் பண்ணலாம். டேய் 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 இருடா, அவனே வாண்டடா வந்து மாட்டிட்டான். என்னங்க பின்னாடி ஒருத்தன் அடிக்கிறான். ஐயோ நம்மளும் முடிச்சு விட்டாங்க கடைசியில். ஐயோ நம்ம அவனை வச்சு ஃபன் பண்ணலாம்னு நினச்சா அவன் நம்ம வச்சு ஃபன் பண்ணிட்டாங்க. யாராச்சும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கடா டேய். அவனை முடிச்சுட்டு வந்து என்னடா நீ போய் அவனை போட்டு தள்ளுவேன்னு பார்த்தா நீனே மாட்டிட்டு நிற்கிற டேய். அவன் ரொம்ப டேமேஜாக இருந்தான்டா டேய், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க?
First Doom.
அவன் ஃபுல் டேமேஜில் இருந்தாங்க. இவன் வாண்டடா போய் மாட்டிக்கிட்டாங்க. ஐயோ ஐயோ ரெண்டு பேரும் ஆகிட்டாங்க என்னோட. டேய் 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 பேக் சைடு வாங்கடா, ரெண்டு பேரும் back side போங்கடா போங்கடா.
Double takedown.
என்ன ஏன்டா பார்க்க வரீங்க? எங்கே பாருடா டேய், இன்னொருத்தன் அடிக்கிறான் பாருடா டேய். உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேனே தெரிலடா டேய். டேய் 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 அவன் கலாய்ச்சி சிரிப்பானோடா டேய் டேய். இந்த வாண்டரா போய் மாட்டாதீங்க. இவன் பாருங்க இங்கே சுற்றிட்டு இருக்கான். யாருங்க இவன்? டேய் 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 இருடா இருடா வெயிட் பண்ணுறான். என்னங்க இவ்வளோ மொக்கையாக தோத்தாச்சு இந்த வாட்டி. இவனாலும் ஒழுங்கா ஆட மாட்டேங்கிறானோ, என்ன பண்ணுறதுன்னு தெரில. வாங்க அடுத்த மேட்சாச்சும் என்ன பண்ணலாம்.
City needs me.
நல்ல கன்னாக எடுத்துக்கோ. சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் எடுத்துருக்கோம். இதுக்கு இது கொஞ்சம் நல்லா அடிக்குங்க, கன்று அடிக்கும். கோ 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 அது மட்டும் போடுங்கடா டேய். வந்து எவனாச்சும் இந்த வாட்டிலாம் சும்மா இதை மாரி விளாண்டிங்கன்னா டென்ஷன் ஆகிடுவேன்டா டேய். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? இந்த வாட்டி நாமளே மெதுவாக விளாடலாம். லாங்கு இருந்தே கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாங்க. எனிமீட்டேருந்து கொஞ்சம் செட்டிங்கை மாற்றிக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் கரெக்டாக வர மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் செட்டிங்கை மாற்றிக்கலாம். செட்டிங் மாற்றுற நேரத்தில் எவனாச்சும் வந்து போட்டுற போகிறான். சரி வாங்க க்ளோஸ் பண்ணிட்டு சீக்கிரம் போவோம். எவனாச்சும் வந்திருப்பானா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க மக்களே. இதே போல் வீடியோ ஜாலியாக பார்க்கலாம். வேறு என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணிட்டு போங்க கமெண்ட் பாக்ஸில். சரி வாங்க மேலே போவோம். எவனாச்சும் இருக்கானா?
எவனையும் ஆளை காணோம். ஒருத்தன் ஓடுறான், ஒருத்தன் ஓடுறான். இரா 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 இரா, டே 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 டே. என்னங்க ஒரு கில்லாசம் போடலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை போல். இங்கே பாருங்க, இரா இரா. ஆ ஒரு கில்லு போட்டாச்சுங்க. மேலே ஒருத்தன் நிற்கிறாங்க. இரு ஆயிடுறா. என்னங்க அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டான். டேய் இருக்கலாம்டா. சரி வாங்க நம்ம தாவி அங்கே போவோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க, மேலே மேலே வந்துட்டான். இப்போ போடலாம். ஆ முடிச்சாங்க, ஹெட் ஷாட்டுங்க. சூப்பரு. ஒரு மேட்ச் வின் பண்ணியாச்சுங்க எப்படியோ. இவனெல்லாம் என்ன பண்ணுறானோன்னே தெரில. நம்ம தான் ரெண்டு கில்லு போட்டாச்சு இன்னைக்கு. சரி வாங்க மூணா மேட்ச் டூ. ஏதாச்சும் நல்ல கன்னாக எடுத்துப்போம். கன்னை எடுத்தாச்சுங்க. இவனோட பாருங்க எங்கே ஓடுறாங்க பாருங்க. ஏன்டா புல்லட்டு ஏன்டா வேஸ்ட் பண்ணுறீங்க சும்மா சுட்டு? டேய் டேய் டேய். சரி வாங்க நம்மளும் ஓடுவோம் வேகமாக. நம்ம ஓடி போய் அந்த ரூமுக்கிட்ட மறைஞ்சிக்கலாங்க, அதான் சேஃப்டி. ஏ ஓடிக்கிட்டே இருக்கோம். எவனும் ஆளை காணோம். மேலே எவனோ இருக்காங்களா? எவனும் ஆளை ஒரு ஆள் மறைஞ்சிருக்காங்க. நம்ம சுற்றி வரலாம். என்னங்க அதுக்குள்ளே வந்துட்டான். டே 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 டே. அவன் ஒருத்தனை போட்டாச்சுங்க. இன்னொருத்தன் வருவான். ஏய் வந்துட்டாங்க வந்துட்டாங்க, இருங்க அவனை போடலாம். ஐயப்பா அவனையும் முடிச்சு விட்டாச்சு. அவன் நம்மள முடிச்சு விட்டான். உயிர் கொடுப்பான் தோழன். எவனாச்சும் வருவானா? வந்துட்டாங்க, நல்ல வேலை. எப்பா சாமி நன்றிடா. வந்து ஒருத்தவன் தாங்க இப்போ தாங்க ஃபஸ்ட்டு வாட்டி ஒருத்தன் ஒரே ஒருத்தவன் நமக்கு உயிர் கொடுத்துருக்கான். வேறு எவனும் அரகானோம். சரி வாங்க நமக்கு உயிர் கொடுத்தோம். சரி ரெண்டாவது ரவுண்டு முடிச்சிட்டானுங்க அவனாலே. நல்லா ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சது பக்காவா. மூணாவது ரவுண்டு. இந்த மூ இந்த மூணாவது ரவுண்டு நம்ம மொத்தம் நாலு ரவுண்டு முடிஞ்சிச்சு. இந்த மூணாவது ரவுண்டு நாம் ஜெயிச்சோன்னா சூப்பரு. அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோ. இந்த ரவுண்டு வந்து நான் நேருக்கு நேராக ஆடலான்னு இருக்கேன். நமக்கு இந்த க்ளோவால் மட்டும் போட வர மாட்டேங்குது. சும்மா வாங்க இந்த வாட்டி போட்டு ட்ரை பண்ணலாம். க்ளோவாலே போட வர மாட்டேங்குது நமக்கு. சரி வாங்க ஃபுல்லாக ட்ரை பண்ணலாம். ஐயோ என்னடா க்ளோவால் எங்கேயோ போகலான்னு நினச்சா எங்கேயோ வந்துச்சுங்க. இங்கே பாருங்க அடுத்தது பாம்பு போடுறான். நம்மளும் போடுவாங்க. யாரா நீ மட்டும் தான் போடுவியா? நானும் போடுவேன்டா. க்ளோவாலே தாங்க விழுது, பாம்பு விட மாட்டேங்குது. சரி வாங்க உள்ளார போகலாம். வந்துட்டாங்க இனிமே இதுக்குள்ளே ஒருத்தனை முடிச்சாச்சுங்க. அடுத்து இன்னொருத்தன் வந்து நமக்கு மாட்டுவானலா. கில் எடுக்கலாம்னு நினச்சா எவனும் வர மாட்டேங்கிறான். ஒருத்தன் ஆளை காணோம். இது மேலே இருந்து ஒருத்தன் சுட்டுட்டு இருக்காங்க. நம்ம வர்றதை கூட தெரியாமல் அவன் சுட்டுட்டு இருக்கான். சரி வாங்க அவனை ஜோலி முடிக்கலாம். அவங்க ஜோலி முடிச்சாச்சுங்க அவனை. சாவு சாவு நின்றுக்கிட்டே வரியா சாவு. இன்னொருத்தன் வந்திருக்கான், மேலே ஏறி போய் இது பண்ணும். ஐயோ ஐயோ அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஏறா என்னங்க அவனை போட்டுட்டேன். அப்பா நல்ல வேளை நம்ம டீம்மேட் வந்து முடிச்சிட்டான். வாங்கடா இப்பயாச்சும் வந்து இது உசுறு கொடுங்கடா. ஒருத்தவனை தவிர அவனும் வந்து நமக்கு வந்து உசுறு கொடுக்க மாட்டேங்கிறான். சரி வாங்க இந்த இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிட்டோன்னா நம்ம வேலை முடிஞ்சது, போய் அடிச்சிடலாம்.
வேறு என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன வீடியோ போடுறதுன்னு தெரில, நீங்களாக சேர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வீடியோ ஃபன்னாக ஜாலியாக போடலான்னு. சரி வாங்க, அடுத்தது கன்னெல்லாம் எடுத்து போட்டிருக்கானே, நல்ல கன்னாக சரி சரி வாங்க ஓடுவோம், மேட்சை சீக்கிரமாக முடிச்சு விடுவோம் நம்ம. ஓடுறா ராஜா, ஓடுறா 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 ராஜா. இல்லை டீம்மேட்டு கரெக்டாக போய் மூணு பேரும் அழகாக செம்மையாக நின்னாச்சு. ஆப்போசிட்டில் வந்துட்டாங்க வந்துட்டாங்க ஒருத்தன். என்னடா அதுக்குள்ளே ஓடி போய் மறைஞ்சிட்டா. சரி வா, நல்ல டேமேஜிங்க, அவனை போய் சம்பவம் பண்ணுங்கடா. முடிச்சிட்டானோ. வேறு எவன் வரான் வாங்க, நம்ம நீ நேருக்கு நேராக போய் ஏறி ஆடுவோம். மேலே ஒருத்தன் நிற்கிறான் லெஃப்ட் சைடில், பார்த்துட்டேன். சரி வாங்க சுற்றி போவோம், சுற்றி போகலாம் வாங்க. ஏறுவோம் மேலே. ஏறுறா ராஜா, ஏறுறா ராஜா. இந்த இடத்துல குழு ஐயோ நாங்கள் சுற்றி வந்தால் ரெண்டு பேர் இருக்கானோ. தலைவன் படுத்திருக்கான், நான் சுட்டாலே ஏந்திரிக்க மாட்டேங்கிறான். சொல்லி முடிச்சு விட்டாச்சு. இன்னொருத்தன் நம்ம நண்பரே முடிச்சு விட்டாச்சு. ஒரு வழியாக போய் அடிச்சாச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு வருவோமா? இல்லைங்க, நம்ம அஞ் ஆறு கில் அடிச்சிருந்தோம். பட் தலைவன் வந்து இதில் அதிகமாகிட்டாப்புல டேமேஜில். அவங்க பார்த்துடலாம் எத்தனை கில்லுன்னு. ஏங்க நானும் ஆறு கில்லு அவரும் ஆறு கில் தாங்க. டே
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.